அதை செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும். இது அவர்கள் நினைப்பதைப் போல சாதாரணமாக முடிந்து விடாதுதான். இருந்தாலும் அவர்கள் அவர்களால் முடியாது என்று நாம் சாதாரணமாக இருந்து விடவும் கூடாது. நாம் நமக்குண்டான ஆவணத்தை மிகச் சரியாக வைத்திருக்க வேண்டும். நாம் நமக்குண்டான ஆதாரங்களை மிக பொருத்தமாக வைத்திருக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரைக்கும் எஸ் ஐ ஆர் என்ற இந்த ஓட்டு திருத்த சட்டத்தை நம்ம தமிழகத்தில் என்ன செய்யறாங்க, நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு நம்முடைய சமூகத்திற்கு மிக அவசியமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இன்று ஜும்மாவில் முழுக்க முழுக்க அந்த செய்தியை சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்மளை சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிந்தவர்கள் சிலர், தெரியாதவர்கள் பலர். அது நம்முடைய வீட்டு பெண்களுக்கெல்லாம் பாவம் எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்படித்தான் அவங்கள வச்சிருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கும் சரி, ஆண்களில் நம்மில் பலருக்கும் சரி, இந்த எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய இந்த ஓட்டு திருத்த விஷயத்தை இந்திய தேசம் ஒவ்வொரு இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யும், நடத்தும். அதை நடத்தும் பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய ஆவணங்களை நம்ம முழுமையாக நல்ல முறையில் அந்த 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 பாம்புகளை புல்லப் செய்து தர வேண்டும். இதுல பலவிதமான உள்குத்துகளும் இருக்குகிறது. எதையாவது ஒரு காரணம் சொல்லி இவங்க இதுக்கு சரியான ஆவணம் காட்டல, இதுக்கு சரியான பாம்பை சரியான முறையில பில்லப் பண்ணல அப்படிங்கிற அடிப்படையில என்ன செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு ஓட்டுரிமை இல்லை என்ற அந்த இறுதி வரைவு வாக்கு அந்த பட்டியலில் நம்மளை இடம்பெறாமல் செய்வதற்கு வாக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இது நம்முடைய பார்வைக்கு முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியர்களை குறிவைத்து செய்யப்படக்கூடிய செயல் என்று சொன்னாலும் கூட, இதை சொல்றதுக்கு காரணம் என்ன?